வாங்கண்ணே, இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு சுவாரஸ்யமான வீட்டு விவகாரம் வந்திருக்குதுங்க. அத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாம்.
ஓ, சொல்லுங்கண்ணே, என்ன செய்தி?
நம்ம எரட்டு பக்கம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 28 வயசு தம்பி நல்லா நீளமா தாடி விட்டுருக்காரு.
சரி.
ஆனா அவங்க வீட்ல பெத்தவங்களுக்கு அது என்னமோ சரி வரலீங்கிறாங்க.
சுத்தமா பிடிக்கலையா?
ஓஹோ, அப்படியா? அந்த தம்பி என்னடானா, இல்லைங்க, இந்த தாடி வைக்கிறதுக்கு பின்னாடி சில அறிவியல், ஏன் ஆன்மீக காரணம்லாம் கூட இருக்குதுன்னு சொல்றாரு.
ஆஹா, தாடிக்குள்ள இம்புட்டு விஷயமா?
ஆமாங்க. ஆனா பெத்தவங்க என்ன கேக்குறாங்கன்னா, சரிப்பா எதுவோ இருந்துட்டு போகுது, கல்யாணம் முடியற வரைக்காவது இதை எடுக்க கூடாதா, நாலு சனம் என்ன சொல்லணும்னு கொஞ்சம் யோசிக்கிறாங்க.
சரிதான், நம்ம ஊர்ல அது ஒரு பெரிய கவலை தாங்களே.
ஆமாங்க. சரி, இப்ப இந்த ரெண்டு பக்கத்து நியாயத்தையும் கொஞ்சம் பார்க்கலாமுங்களா?
தாராளமாங்க. முதல்ல தம்பி என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
தம்பி என்ன சொல்றாருன்னா, இந்த முடியும் தாடியும் சும்மா அழகுக்கு இல்லீங்க, நம்ம உடம்புல ஒரு மின்காந்த சக்தி ஓட்டம் இருக்குதான் பாருங்க.
மின்காந்த சக்தியா? உடம்புலையா?
ஆமாங்க. அந்த சக்திய உள்ள இழுக்கிறதுக்கும் வெளிய தள்ளுறதுக்கும் ஒரு ஒரு ஆண்டனா மாதிரி இது வேலை செய்யுதாம்.
ஓ, அப்படியா செய்தி. நம்ம ரேடியோவுக்கு கம்பி சுத்தி வைப்போமே, அந்த மாதிரிங்களா?
அதேதாங்க. குறிப்பா தலைமுடி நீளமா இருந்தா சூரிய ஒளியிலிருந்து வர்ற சக்தியையும் அந்த விட்டமின் டியையும் நல்லா இழுக்குமா.
ஆமால, அதனாலதான் அந்த காலத்துல ரிஷிங்க, பெரிய பெரிய யோகிகள்லாம் கூட முடிய வெட்டாம அப்படியே கொண்ட போட்டுக்குவாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்க, ரிஷி முடிச்சுன்னு.
அதே தாங்கன்னு. அது மட்டும் இல்ல, இந்த முடி வந்து நம்ம நரம்பு மண்டலத்தோட ஒரு நீச்சியாட்டம்.
நீச்சியா? எப்படிங்க?
அதாவது நம்மள சுத்தி என்ன நடக்குதுன்னு உணர்றதுக்கு உதவுற சின்ன சின்ன உணர் கொம்புகள் மாதிரி, ஃபீலர்ஸ்னு சொல்லுவோம்ல.
புரியுதுங்க. நீளமா முடி வளர்த்தா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்றாரு தம்பி.
ஆமாங்க. அப்படி வளர்க்கும்போது பாஸ்பரஸ், கால்சியம், விட்டமின் டி இதெல்லாம் நல்லா உற்பத்தியாகி ஞாபக சக்தி கூடுமா. உடம்புல தெம்பு, எதையும் தாங்குற சக்தி, அப்புறம் பொறுமையெல்லாம் கூட வரும்னு நம்புறாரு.
அடடே, இவ்ளோ இருக்கா?
இன்னும் கேளுங்க. பகல்ல சூரிய சக்தி, ராத்திரியில சந்திர சக்தின்னு ரெண்டையுமே முடி இழுக்குமா. இந்த மின்காந்த சக்தி இருக்குங்கிறத நிரூபிக்கிற மாதிரி கிர்லியன் போட்டோகிராஃப்னு ஒன்னு இருக்காம்.
ஓ, கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே.
அதுல முடி வெட்டுறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் போட்டோ எடுத்து பார்த்தா அந்த சக்தி ஓட்டத்துல வித்தியாசம் தெரியுதுன்னு சொல்றாங்க.
சரிங்க, ஆனா இதையே வச்சு ஒருவேளை முடிய வெட்டிட்டா?
வெட்டிட்டா அந்த சக்தி ஓட்டம் தடைப்படுறதுனால ஒரு மாதிரி உணர்ச்சி இல்லாம போறது, சுத்தி என்ன நடந்தாலும் கண்டுக்காம இருக்கிறது, சில சமயம் சொந்த பந்தத்துல சிக்கல், ஏன் பாலியல் விரக்தி வரைக்கும் கூட போகலாம்னு சில கருத்துக்கள் இருக்குங்க.
ஆக நீளமா முடி வச்சிருந்தா சோர்வு இல்லாம நல்ல சக்தியோட மன அழுத்தம் இல்லாம இருக்கலாம்னு அவரு நினைக்கிறாரு.
ஆமாங்க. இந்த மின்காந்த சக்தி மருத்துவத்துல கூட சில விஷயங்களுக்கு உதவுதான்.
எலும்பு முறிஞ்சா சீக்கிரம் கூடுறதுக்கு, நரம்பு தூண்டலுக்கு, ஏன் புற்றுநோய் சிகிச்சையில கூட ஏதோ டியூமர் ட்ரீட்டிங் ஃபீல்ட்ஸ்னு பயன்படுத்துறதா ஒரு பேச்சு இருக்கு.
ஓ, அப்படியா?
வலி, மன அழுத்தம் குறைய, ரத்த ஓட்டம் நல்லா இருக்க, தூக்கம் வர்றதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்திக்குன்னு இப்படி பல விஷயத்துக்கு இது நல்லதுன்னு குறிப்புகள் இருக்குங்க.
பரவாயில்லைங்களே, தம்பி நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஆனா பெத்தவங்களோட கவலை வேற மாதிரி இருக்குதே.
அதுதாங்க இங்க சிக்கலே. அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம ஊரு உலகத்துல பையனை இப்படி பார்த்தா என்ன நினைப்பாங்க?
என்னடா பையன் இப்படி சாமியார் மாதிரி தெரியறான்னு சொல்லுவாங்களோன்னு ஒரு பயம்.
அதாங்க, பைத்தியக்காரங்கணக்கா கூட யாராச்சும் நினைச்சிட்டா என்ன பண்றதுன்னு ஒரு கவலை. குறிப்பா அந்த கல்யாணம் ஆகுற வரைக்காவது.
ஆமா, நம்ம கொங்கு நாட்டு பக்கம்லாம் பொண்ணு பார்க்க வர்றப்ப பையனோட தோற்றம் ரொம்ப முக்கியம் இல்லைங்க.
ஆமாங்கண்ணே. அதனால கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு வீட்டுக்கு வந்த பிறகு கூட வச்சுக்கட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் எடுக்கலாமேன்னு கேக்குறாங்க.
சரிதான். இதுல நாம பாக்குறது என்னன்னா, ஒரு பக்கம் தம்பியோட நம்பிக்கை. அவர் படிச்ச கேட்ட விஷயங்களை வச்சு இது தன்னோட உடம்புக்கும் மனசுக்கும் நல்லது, ஒரு விதமான விழிப்புணர்வுன்னு நம்புறாரு.
ஆமா, அவர் சொல்றதுக்கு அவர்கிட்ட காரணங்கள் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் பெத்தவங்களோட பயம். அதுவும் சமூகத்துல ரொம்ப இயல்பா வர்ற ஒரு கவலை தான்.
புள்ளைக்கு ஒரு நல்லது நடக்கணும், நல்லபடியா கல்யாண காட்சி முடியணும்னு பெத்தவங்க நினைக்கிறதுல தப்பு இல்லைங்களே.
கண்டிப்பா தப்பில்லைங்க. ஆக இந்த நீல தாடி விஷயத்துல தம்பி சொல்ற அந்த ஆரோக்கியம், சக்தி அதுதுங்கிற காரணங்களும் இருக்கு. பெத்தவங்க சொல்ற சமூக பார்வை, கல்யாண கவலையும் இருக்கு.
இப்போ நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தர் தனக்கு கிடைச்ச தகவல் படி இது தனக்கு நல்லது, தன்னோட ஆரோக்கியத்துக்கும் மனசுக்கும் இது தேவைன்னு ஆழமா நம்புறாருன்னு வச்சுக்குவோம்.
ம்.
அப்போ வெறும் வெளியில நாலு சனம் என்ன நினைக்கும், இல்ல கல்யாணத்துக்கு ஏதாவது தடங்கல் வந்துருமோங்கிற ஒரு பயத்துக்காக மட்டும் அதை மாத்திக்க சொல்றது எந்த அளவுக்கு சரின்னு படுது?
யோசிக்க வேண்டிய விஷயம்தாங்க.
ஊர் என்ன சொல்லுங்கிறது முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த பையன் ஏன் அப்படி உறுதியா இருக்கான்னு பெத்தவங்களும் கொஞ்சம் பொறுமையா உட்கார்ந்து கேட்டா என்ன? அவரோட நோக்கத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம் இல்லைங்க?
ஆமாங்க. ஒருவேளை அவரோட நல்ல எண்ணம் புரிஞ்சா பெத்தவங்களும் கொஞ்சம் யோசிக்கலாம்.
அதே மாதிரி தம்பியும் பெத்தவங்க கவலையிலையும் ஒரு நியாயம் இருக்குன்னு புரிஞ்சுகிட்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா ஒரு நல்ல முடிவு எடுக்கலாம் இல்லைங்க? இதுல எது ரொம்ப முக்கியம், சமூக வழக்கமா இல்ல தனிநபர் நம்பிக்கையாங்கிறத நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.